ஒரு அழகான சின்ன கிராமத்தில் லட்சுமி என்ற சிறுமி வாழ்ந்து வந்தாள். அவள் தினமும் பள்ளிக்கு செல்லும் வழியில் காட்டு வழியாக செல்ல வேண்டிய சூழல் இருந்தது. அப்போது தினமும் ஒரு மயிலை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவாள். மயில் இவளை கண்டதும் தோகை விரித்து ஆட மகிழ்ச்சியாக லட்சுமி அதை விரும்பினாள். தினமும் பார்த்து மகிழ்வாள். ஒரு நாள் மழை பெய்த பிறகு வழுக்கிய கல்லில் மயில் திடீரென விழுந்தது. அப்போது அதன் இறகில் முள் குத்தி மிகவும் காயமடைந்தது. இறந்து போனது போல் கிடந்தது. இதை கண்ட சிறுமி மிகவும் துடித்து போனாள். என்ன செய்வதென்று தெரியாமல் அதன் அருகே அமர்ந்து எப்படியாவது முள்ளை எடுத்து விட வேண்டும் என்று தைரியமாக அமர்ந்தாள். பயப்படாத, நான் அந்த முள்ளை உனக்கு எடுத்து விடுறேன் என்று கருணையுடன் பேசினாள். அவள் கருணையை கண்டு மிகவும் பரிதாபமாக பார்த்தது மயில். உடனே ஒரு துணியை கட்டி தண்ணீரையும் தெளித்து விட்டாள். அன்று முதல் அவள் மயிலின் தோழியாக கருதப்பட்டாள். அவள் கிராமத்தில் இவள் மயிலின் தோழி, இவள் மயிலின் தோழி என்று அழைத்தார்கள். நண்பர்களே, நாம் அனைவரும் மிகவும் கருணையுடனும் உதவும் மனப்பான்மையுடனும் நடந்து கொண்டால் எந்த உயிரினமும் நம்மை வெறுக்காது என்பதை இந்த கதையின் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். நம் தேசிய பறவையான மயிலையும் நாம் எப்போதும் பாதுகாப்போம், நண்பராக பார்ப்போம். மிகவும் நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.